மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்று என்ற புள்ளி வழி செல்வதும் R vector is equal to ரெண்டு ஐ பிளஸ் மூணு ஜே மைனஸ் கே பிளஸ் டி பெருக்கல் ஐ மைனஸ் ரெண்டு ஜே பிளஸ் கே என்ற நேர்கோட்டிற்கு இணையானதுமான நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாட்டை காண்க. மேலும் இக்கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரத்தையும் காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த புள்ளி வழியா செல்லணும். இந்த நேர்கோட்டுக்கு இணையாக இருக்கக்கூடிய நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நேர்கோட்டிற்கும் இந்த நேர்கோட்டிற்கும் உள்ள மீச்சிறு தூரத்தை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இங்க இன்டைரக்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த இரண்டு கோடுகளும் இணையான கோடுகள் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இணையான கோடுகளுக்கான ஃபார்முலா வந்து நம்ம யூஸ் பண்றோம். அதுக்கு முன்னாடி இந்த துணை அலகு வெக்டர் சமன்பாடை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம கொடுக்கப்பட்ட புள்ளியானது என்னது? மைனஸ் ஒன்று ரெண்டு ஒன்று. ஓகே, அதை வந்து வெக்டர்ல எப்படி எழுதலாம்னா மைனஸ் ஐ வெக்டர் பிளஸ் ரெண்டு J vector plus K vector. இப்போ நமக்கு தேவையான இணை வெக்டர் வந்து என்ன அப்படின்னா இந்த வெக்டர்ல நமக்கு இணைக்கு சம்பந்தப்பட்டது இந்த வெக்டர் தான். ஸோ அது வந்து என்னது நமக்கு ஐ வெக்டர் மைனஸ் ரெண்டு J vector plus K vector. Okay, so இதுக்கு வந்து ஏ அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து என்னது நம்ம வந்து பி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு புள்ளி இணை வெக்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த நேர்கோட்டினுடைய துணையலகு வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். நமக்கு தேவையான ஃபார்முலா வந்து R vector is equal to A vector plus நமக்கு S B vector. Okay, so நம்ம இப்போ நமக்கு தேவையான ஆன்சர் எழுதிக்கலாம். ஏன்னா அந்த வெக்டர் சமன்பாடை வந்து கேட்டிருக்கிறாங்க. So R vector is equal to A vector அப்படிங்கிறது இதுதான். So minus I vector plus ரெண்டு J vector plus K vector, okay, plus S, இங்கே இதான் நம்மளுடைய B vector. I vector minus ரெண்டு J vector plus K vector. So நமக்கு கொடுத்திருக்கிற சமன்பாடு இங்கே இருக்குது. அதான் நமக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது கோடு. ஸோ அதை நம்ம எழுதிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் உள்ள மீச்சிறு தூரம் கண்டுபிடிக்கிறோம்னா ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது R vector is equal to A vector plus S B vector மற்றும் R vector is equal to C vector plus D B vector என்ற இணை கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் delta is equal to modulus of, அதாவது மட்டு மதிப்பு C vector minus A vector vector பெருக்கல் B vector divided by மட்டு பி வெக்டர். நமக்கு ஏ வெக்டர் தெரியும், பி வெக்டர் தெரியும், சி வெக்டர் வந்து கொடுக்கப்பட்ட கோட்டில் உள்ள இந்த புள்ளி தான் நம்மளுடைய C vector. Okay, so first நம்ம வந்து இங்க பகுதியில் உள்ளதை வந்து அதாவது தொகுதியில் உள்ளதை வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு C vector minus A vector தேவை. C vector minus A vector இதான் நம்மளுடைய சி வெக்டர். ரெண்டு i minus of minus i அப்படிங்கிறது நமக்கு மூணு ஐ அப்படின்னு மாறிடும். அதுக்கப்புறம் இங்க நமக்கு மூணு ஜே மைனஸ் ரெண்டு ஜே அப்படிங்கிறது பிளஸ் ஜே அப்படின்னு மாறிடும். அதுக்கப்புறம் இங்க மைனஸ் கே, இங்க வந்து என்னது மைனஸா இந்த கே அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் ரெண்டு கே அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நாம இதனுடைய வெக்டர் பெருக்கல் வந்து கண்டுபிடிக்கலாம். So C vector minus A vector அதனுடைய வெக்டர் பெருக்கல் B vector is equal to நமக்கு I vector J vector K vector. இங்கே வந்து என்னது மூணு ஒன்று மைனஸ் ரெண்டு, பி வெக்டர் அப்படிங்கிறது ஒன்று மைனஸ் ரெண்டு ஒன்று, ஒன்று மைனஸ் ரெண்டு ஒன்று. So this is equal to நமக்கு ஐ வெக்டர் ஓரன் ஒன்று மைனஸ் ஈரெண்டா நாலு. ஸோ நமக்கு ஒன்று மைனஸ் நாலு, அதுக்கப்புறம் மைனஸ் ஜே வெக்டர் இங்கே மூணு மூணு மைனஸ் ஓரன் ரெண்டு, இங்கே ஒரு மைனஸ் இங்கே ஒரு மைனஸ், அதனால அது ப்ளஸ்ஸாக மாறிடும். அதுக்கப்புறம் ப்ளஸ் கே வெக்டர் இங்கே மூவிரெண்டு ஆறு, ஸோ மைனஸ் ஆறு, அதுக்கப்புறம் ஓரன் ஒன்று, ஸோ மைனஸ் ஒன்று. So this is equal to minus மூணு ஐ வெக்டர் இங்கே மைனஸ் அஞ்சு ஜே வெக்டர் இங்கே மைனஸ் ஏழு கே வெக்டர். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இங்கே மட்டு நமக்கு இங்கே சி மைனஸ் ஏ வெக்டர் பெருக்கல் பி வந்து மைனஸ் மூணு ஐ மைனஸ் அஞ்சு ஜே மைனஸ் ஏழு கேன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், அது எழுதிக்கலாம். ஸோ மைனஸ் மூணு ஐ வெக்டர் மைனஸ் அஞ்சு ஜே வெக்டர் மைனஸ் ஏழு கே வெக்டர் டிவைடட் பை நமக்கு பியினுடைய மட்டு மதிப்பு, பிங்கிறது என்னது நம்மளுடைய இந்த வெக்டர். ஸோ நமக்கு ஐ வெக்டர் மைனஸ் ரெண்டு J vector plus K vector, அவ்வளோதான். இப்போ இதனுடைய மதிப்பை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். So this is equal to இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் நமக்கு மைனஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் ஏழு ஸ்கொயர் டிவைடட் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் நமக்கு ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று square. So this is equal to நமக்கு square root of nine plus twenty five plus forty nine divided by நமக்கு இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று ப்ளஸ் இங்கே நாலு ப்ளஸ் ஒன்று. So this is equal to நமக்கு ரூட் ஆஃப் இதனோட டோட்டல் மதிப்பு என்னது? நாற்பத்தொம்போது இருபத்தஞ்சு ஒன்பது நமக்கு எண்பத்தி மூணு டிவைடட் பை ரூட் ஆறு அலகுகள். ஸோ இதை வந்து நம்மளால சிம்பிளை பண்ண முடியாது, அதனால இதோட நிப்பாட்டிடலாம். இதுதான் வந்து நமக்கு கேட்டிருக்கிற இரண்டு இணைக்கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம். அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.